வணக்கம், குருவே சரணம். இந்த கதை யாருக்குன்னா எனக்கு நானே சொல்லி கொள்ளும் கதை. நல்லா இருக்கும், வாங்க கேட்கலாம். ஒரு 10 தவுக்குள்ள என்ன பண்ணும், அப்படியே போகும் விளையாடிட்டு வரலான்னுட்டு. விளையாடும் பொழுது ஒரு கிணறு இருக்கு பக்கத்துல. அந்த கிணத்துல தவறி விழுந்துரும் ஒரு குட்டி தவுக்குல. விழுந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அதை ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கும், வெளியே எகிற முடியாது. அதில் கிணத்துக்குள்ளே சிக்கிக்கிச்சு, சேத்துக்குள்ள நல்லா. ஒன்னா ஒரு 5 நிமிஷத்துல நம்ம உயிர் பிரிஞ்சிரும், அவ்வளவுதான், இனி நம்ம உயிரோட இருக்க மாட்டோன்ற நிலைக்கு போயிடுச்சு அந்த குட்டி தவுக்குல. அந்த பக்கமா ஒரு மகன், ஒரு ஞானி வராங்க. அதாவது குரு வரலன்னா இந்த கதையே முடியாது, இதுதான் உண்மை. இந்த மகன் ஞானி வந்து அந்த தவளைங்கெல்லாம் கத்திக்கிட்டு கிடக்குறது அந்த கிணத்தை எட்டி பாக்குறாங்க. ஒரு குட்டி தவக்குள்ள சேத்துல சிக்கி அப்படியே சோர்ந்து போன நிலையில இருக்கு. உடனே அந்த குரு அந்த மகன் சொல்றாங்க ஒரே வார்த்தைங்க, ஐயோ பின்னாடி போறவங்க எவ்வளவு பெரிய பாம்பு உன்னை முழுங்க வருதுன்னுட்டு அந்த குட்டி தவக்குல கிட்ட சொன்ன உடனே அந்த குட்டி தவக்குல ஐயோ என்னையா எங்க முழுங்க வருதுன்னு இப்படி ஒரு ஜம்ப் பண்ணு பாருங்க. அந்த பயத்துல எகிரி கிணத்து மேல வந்து விழும். இந்த கதையினுடைய சாராம்சம் என்னன்னா, ஒரு ஒரு சீடனுக்குள்ளவும் இப்படிதான் சக்தியை வச்சு கொண்டு வாழ்க்கை எனும் சேத்துல சிக்கி செத்து கொண்டு இருக்கிறோம். சில குருமார்கள் வந்து அந்த வார்த்தை எனும் வாகனத்துல நம்மளை ஏத்தி அந்த புதக்குழியில இருந்து வெளியே எடுத்து தன் உயிரை காப்பாத்தி இந்த உலகத்தில் மக்களோட வாழ வைக்கிறாங்க. இது உண்மை அனுபவம். சிந்திச்சு பார்த்து செயலை மாத்துங்க.